Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. மதுரையில Sri Fashion எங்க இருக்குன்னா திருப்பாலை திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்குது. அதுல ஃபிளை ஓவர் பிரிட்ஜ் இருக்கும். அதுல pillar number one one seven, pillar number நூத்தி பதினேழு. அதுக்கு ஆப்போசிட்ஸ்ல ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அதை ஒட்டி திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரெயிட்டா ஒரு ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா fifth right Velnagar main road. அங்கனுக்குள்ளேயுமே ஒரு Sri Fashion போர்டு வச்சிருப்போம். ஸோ அதே ரூட்ல தான் நியர்பை கணபதி மகால், அங்கனுக்குள்ளே உங்களோட கன்வீனியன்ட்டுக்காகவே ஒரு போர்டு வச்சிருப்போம். ஸோ அது பக்கத்துல தான் Sri Fashion Boutique இருக்கு. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லான காதி கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். காதி காட்டன் சாரீஸ் பார்க்க போறோம். அதுல பத்திக் பேட்டர்ன் பார்க்க போறோம். ஸோ சூப்பரான கலெக்ஷனா கொண்டு வந்திருக்கிறோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷனாகவும் கொண்டு வந்திருக்கிறோம். அது நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் இந்த நயன்தாரா இன்ஸ்பயர்ட் சாரின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன். பாடி ஃபுல்லா அந்த மாதிரி பிளைனா கொடுத்துருப்பாங்க. கீழே பல்லு போர்ஷன் மட்டும் இந்த மாதிரி டிஷ்யூ ஜரியில கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே அந்த டிஷ்யூல ஒரு சின்ன ஒரு ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. அழகா ஒரு டசில்ஸும் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லா அந்த மாதிரி பிளைனா தான் வரும். இது ஃபுல்லா ஃப்ரண்ட் போர்ஷன் இந்த மாதிரி பாடி ஃபுல்லா பிளைனா வந்துடும். இதெல்லாம் வித் பிளவுஸோடயே வந்துடும். இதுதான் பல்லு போர்ஷன். இதோட பிரைஸ் பண்ண ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். இதுலயுமே நம்மகிட்ட கலர்ஸ் நிறைய அவைலபிளா இருக்கு. ஒரு ரெட் கலர் ஷேட் இருக்கு. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் ஷேடு, ஒரு வயலட் கலர் ஷேடு இருக்கு. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிரீன் கலர் ஷேடு, ஒரு இங்க் ப்ளூ. இவ்வளோ கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான காதி சாரி தான். இது பிளைன் காதி வித் கலம்கரி பிளவுஸோடய அட்டாச் பண்ணிருப்பாங்க. இதுவுமே பிளவுஸ் அட்டாச்சா தான் வரும். ரன்னிங் பிளவுஸோட வந்துடும். உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லாட்டா நம்ம கலம்கரி பிளவுஸ் கூட போடலாம். உங்க கலம்கரி பிளவுஸ் போடும்போது ரொம்ப கான்ட்ராஸ்டா பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். ஒரு பாடி ஃபுல்லா அந்த மாதிரி பிளைனா வரும். உங்க சேரீ லென்த் பாத்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர் வரைக்கும் வரும். இது இதோட பிளவுஸ். ஒரு அழகான ஒரு கலம்கரி பிளவுஸ் அட்டாச் பண்ணிருப்பாங்க. இதுல நம்மகிட்ட கலர்ஸ் நிறைய அவைலபிளா இருக்குது. இது பிரைஸ் பாயிண்ட் ஜஸ்ட் ஃபோர் ஃபார்ட்டி மட்டும்தான். ஒரு அழகான ஒரு ஆஷ் கலர், ஒரு டிஃப்ரெண்டான ஒரு எல்லோயிஷ் கலர் மாதிரி இருக்கு. இது ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் ஷேடு, ஒரு பிளாக் கலரு, இந்த கிரே கலர் ரொம்ப டார்க் கிரே. இது இதோட பிளவுஸ் ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. ஒரு பிங்க் கலர் ஷேடு, ஒரு ஆரஞ்சு, ரெட், இது ஒரு கிரே கலர் ஷேடு. இந்த வேர்லி பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. இதோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா வேர்லி பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு டார்க் மெரூன் கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஷேடு. எவ்வளோ கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளா இருக்குன்னு பாருங்க. பிரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபோர் ஃபார்ட்டி மட்டும் தான். இதை நீங்க எந்த கலர் பிடிச்சிருந்தாலுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறதுமே ஒரு பியூட்டிஃபுல்லான காதி காட்டன் தான் பார்க்குறோம். இது நல்ல ஹார்ட் எம்ப்ராய்டரோட கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கே. நல்ல ஒரு பிரைட்டான ஒரு எல்லோ கலர்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஹார்ட் ஷேப்ல தான் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்கு. இந்த எம்ப்ராய்டரி நல்லா தெளிவா கொடுத்துருக்காங்க. சைடுலுமே அழகா ஒரு சின்ன ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. சைடில் ஒரு பார்டரோட வந்துடும். இதோட பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். அந்த ஹார்ட் ஷேப் நல்லா பிரைட்டா தெரியுது. அந்த எல்லோக்கு அந்த ரெட் கலர் ஹார்ட் ஷேப் ரொம்ப அழகா இருக்குது. இதுலயுமே நம்மகிட்ட கலர்ஸ் நிறைய அவைலபிளா இருக்கு. இது வந்து ரெட் அண்ட் எல்லோ கலர் ஷேட்ல வரும். இது Black and red colour shade காம்பினேஷன்ல வரும். இது ஒயிட் அண்ட் பிளாக் காம்பினேஷன். இது white and red colour combination. இதெல்லாம் கிறிஸ்மஸ்க்கு வேணுங்கிறவங்க தாராளமா வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கும். ஏன்னா கிறிஸ்மஸ்ல இந்த மாதிரி தான் கலர் கலெக்ஷன் இது விரும்புவாங்க. ஸோ அவங்க அந்த கலர் ரொம்ப நல்லா இருக்கும். இது அழகான ஒரு grey with black colour combination. இது grey with red colour combination. இது green with blue colour combination. எந்த கலருமே நீங்க மிஸ் பண்ண முடியாது, அவ்வளவு அழகா இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். நம்ம Sri Fashion நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷன் ஒரு பியூட்டிஃபுல்லான காதி காட்டன் தான் பாக்குறோம். இது ரெயின்போ ரெயின்போ காட்டன் வாங்க. நல்லா ஒயிட் பேஸ்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பார்க்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஸ்ட்ரைப் டிசைன் வந்துடும். பாடி ஃபுல்லா மல்டி கலர்ல ஸ்ட்ரைப்ஸ் வந்துடும். கீழே அழகான டசில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு மல்டி கலர்லயே கொடுத்துருக்காங்க. இது பல்லு போர்ஷன்.
கிறிஸ்மஸ்க்குலாம் இந்த மாதிரி வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி விரும்பி கேட்டனால தான் நாங்கள் திரும்பி ஒயிட் பேஸ்லேயே கொண்டு வந்திருக்கிறோம். இதுலையுமே நம்மகிட்ட கலர்ஸ் நிறைய அவைலபிளா இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி மட்டும்தான். இதெல்லாம் பிளவுஸோடய வந்துடும். இது வந்து பிளாக் கலர் ஷர்ட் மாதிரி வரும். சாரி, இது இங்க் ப்ளூ ஷர்ட். இது இங்க் ப்ளூ, இது அதுலேயே வைலட் கலர் ஷர்ட், இது பிளாக், இது வந்து இந்த ப்ளூ கலர் ஷர்ட், இது கிரீன் கலர் ஷர்டு, இது ஒரு ஆஷ், இது நான் இப்போ காமிச்ச ஒயிட் கலர் ஷர்ட். நிறைய கலர் ஷர்ட்ஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி மட்டும்தான். இதுல எந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்க ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன் ஒரு பியூட்டிஃபுல்லான காதி காட்டன் தான் பார்க்குறோம். இதுவுமே ரெயின்போ காதி. இது மல்டி கலர்ல கொடுத்துருப்பாங்க. ரெயின்போ காதில ஒரு மல்டி கலர்ல கொடுத்துருப்பாங்க. அதுல சைட்ல இப்படி ஜரியோடய கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் அழகான ஜரி பார்டரோட வந்துடும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஸ்டைப்ஸ் தான் வரும். இதுக்கு நீங்க எந்த கலர் பிளவுஸ் மேட்ச் பண்ணாலுமே ரொம்ப அழகா இருக்கும். கொஞ்சம் light colour shirt blouse use பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். இதுலயுமே நம்மகிட்ட கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இதோட பிரைஸ்மே ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி மட்டும்தான். இதெல்லாம் ரொம்ப அழகா. இதற்காக எல்லோ கலர் பிளவுஸ் மேட்ச் பண்ணும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். இதோட பிரைஸ் ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி மட்டும்தான். ஒரு பிரைட்டான கலர்ல ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இதெல்லாம் வேர் பண்ணும்போது ரொம்ப ஒரு நீட்டான அவுட்லுக்ல இருப்பீங்க. நம்ம நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மல்டி மல்மல் காட்டன்ல பாக்குறோம். காதியிலேயே ஒரு மல்மல் காட்டன்ல பாக்குறோம். இது அழகா ஸ்ட்ரைப்ஸ்ல அதுல ஜரியோட வந்துடும். மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். இதெல்லாம் ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு விரிக்கும் போதே தெரியும் அவ்வளவு சாஃப்ட்னஸோட இருக்கும். இது ஃபுல்லா நல்லா ஜரியோடயே வந்துடும். பார்க்க அழகா இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா அழகா டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு மாதிரி லாவெண்டர் கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸோட வந்துடும். இதுல ஒரு பிளாக் கலர் ஷேடுமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்குது. சேம் மல் காட்டன் ஃபேப்ரிக்லேயே. இது பிளாக் கலர் ஷேட் பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் ஒரு போட் நெக் மாதிரி நீங்க ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். இதோட பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி மட்டும்தான். இதே எல்லோ வித் ஒயிட் கலர் ஷேட்லையுமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. சேம் பிரைஸ் ரேஞ்ச் தான். இதுவும் ஃபைவ் நைன்ட்டி பிரைஸ் ரேஞ்சில் தான் வந்துடும். இது எல்லோ வித் ஒயிட் கலர் பேஸ்ல வரும். ரெண்டு பக்கமே அழகான ஒரு ஜரி ஒர்க் கூட வந்துடும். கோல்டு கலர் ஜரி ஒர்க் கூட வரும். கீழே அழகான ஒரு டசில்ஸுமே கொடுத்துருப்பாங்க.
அழகா இருக்கும். ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இதுக்கெல்லாம் நீங்க எல்லோ கலர்லயே ஒரு பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதோட பிரைஸே வந்து ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு காதி காட்டன் தான் பாக்குறோம். இது நல்லா சக்ரா டிசைன்லயே கொடுத்துருக்காங்க. நல்லா வேர்லி பிரிண்ட் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு வேர்லி பிரிண்ட் டிசைன்ல நல்லா சக்ரா டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே அந்த மாதிரி வேர்லி பிரிண்ட்ல கொடுத்துருவாங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி வேர்லி பிரிண்ட்ல தான் வரும். இதெல்லாம் வித் பிளவுஸ் தான். பிளவுஸ் மட்டும் ரன்னிங் பிளவுஸ்ல பிளைனா கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே அழகா டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. பிளவுஸ் மட்டும் இந்த மாதிரி பிளைனா கொடுத்துருவாங்க. இது பிளவுஸ். இதோட பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான். இதுலயுமே நம்மகிட்ட கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒரு ரெட் கலர் ஷர்ட் இருக்கு, ஒரு இங்க் ப்ளூ, ஒரு ராணி பிங்க் இருக்கு. பெண்களோட all time favourite Black colour. இந்த மேனிக்வின் வேர் பண்ணிருக்கல, இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இதுக்கெல்லாம் ஒரு ஆன்டி ஜுவல்லரி இந்த மாதிரி போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். ஒரு பிளாக் மெட்டல்ல அழகா அந்த மாதிரி வேர் பண்ணும்போது சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு. ரொம்ப ஒரு யூனிக்கா தெரிவிங்க, ரொம்ப நீட்டா அவுட்லுக்ல இருப்பீங்க. இதோட பிரைஸ் ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான். Sri Fashion நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷன் ஒரு பியூட்டிஃபுல்லான என்னைக்குமே பெண்களோட சலிக்காத ஒரு லினன் காட்டன் தான். மெட்டீரியல் சூப்பரா இருக்கும். அதுவும் பத்திக் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ராணி பிங்க் ஷேட் மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பத்திக் பிரிண்ட்ல வரும். மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். ரெண்டு பக்கமே அழகான ஒரு ஜரி கொடுத்துருப்பாங்க, ஒரு சில்வர் ஜரி மாதிரி கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லா இந்த மாதிரி பத்திக் பேட்டர்ன்ல வந்துரும். இது வந்து பல்லு போர்ஷன். அந்த பல்லுலமே அழகா ஒரு ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி மட்டும் தான். இதுலயுமே நம்மகிட்ட கலர்ஸ் நிறைய அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா அழகான lavender lavender with blue colour shade. இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பிரிண்டே பாக்குறதுக்கு அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்குது. லாவெண்டர் ஒரு டார்க் ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இது ஒரு கலர், இது ஒரு கலர். இது dark brown colour shade, brown with இந்த செங்கல் செங்கல் பொடி கலர்பாங்களா, அந்த மாதிரி ஒரு கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இது red and black colour shade. இது ஒரு கிரீன் கலர் ஷேடு.
இது எல்லோ வித் கிரீன். இது செல்ஃப்ல ஒரு ராணி பிங்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லா கலர்ஸுமே ரொம்ப அழகா இருக்குது. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி மட்டும்தான். இதெல்லாம் டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேடு. எந்த கிளைமேட்டுக்கு வேர் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். Sri Fashion நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் பாக்குறோம். இது கலம்கரி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்ன், ரொம்ப அழகா இருக்கு. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி மேங்கோ டிசைன்ல கொடுத்துருக்காங்க. கீழே மட்டும் ஒரு டிஃப்ரெண்டா ஒரு பேட்டர்ன் பிரிச்சு காமிச்சிருக்காங்க. சைட்ல வந்து அந்த அந்த பல்லு போர்ஷன்ல மட்டும் ஒரு பாம்பாம் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வித்தவுட் பிளவுஸ் தான். இதுக்கு பிளவுஸ் பீஸ் வராது. ஏன்னா இது வந்து பாடி ஃபுல்லா அந்த மாதிரி கலம்கரி பேட்டர்ன்ல கொடுத்துருக்கனால நீங்க பிளைன் பிளவுஸை வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியலா இருக்குது. இதோட பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டி மட்டும்தான். இதுலயுமே நம்மளோட டிசைன் அண்ட் கலர் அவைலபிளா இருக்குது. இது ஒரு பேட்டர்ன். இது வந்து கீழே வந்து எலிஃபன்ட் டிசைன் வரும். இந்த பாடியில ஃபுல்லா ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு அனிமல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கலம்கரி டிசைன் வேற மாதிரி இருக்கும். இது ஒரு பேட்டர்ன். இது வந்து அஜ்ரக் பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் அப்படி ஒரு சாஃப்டா இருக்கு. இதுவும் சேம் அஜ்ரக் பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இது வந்து பேஸ் வந்து red colour, red with black கொடுத்துருக்காங்க. இது பிளாக் வித் ரெட் அப்படியே மாறி வருது. இது அதிலே கிரீன் கலர் ஷேடு. இந்த பார்டர் மட்டும் கொஞ்சம் மாறுபடும், இந்த மாதிரி வரும். இது சேம் கலம்கரி டிசைன் தான். இந்த பேட்டர்ன் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா ரொம்ப நல்லா இருக்கு. வேர் பண்ணதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதுல ப்ளூல ஒரு எலிஃபன்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலர் ஷேடு இது. இதுல அன்னம் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது அன்னம் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப அழகா இருக்கும். ஒரு மாதிரி கொடி மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கலர் ஷேடுமே ரொம்ப பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. இதோட பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் ஃபைவ் எயிட்டி மட்டும்தான். ஒரு பல்லு போர்ஷன் மட்டும் எல்லாத்துக்குமே ஒரு பாம்பாம் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஒரு நீட்டான அவுட்லுக்ல இருக்கும். வேர் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். Sri Fashion நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷன் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிஷ்யூ காட்டன் தான் பாக்குறோம். டிஷ்யூ காதியில பாக்குறோம். இது வந்து ராகா டிஷ்யூன்னு சொல்லுவாங்க. இது போன தடவை நாங்க கொண்டு வந்திருந்தோம். ஸோ இந்த தடவை நம்ம கலர்ஸ் நிறைய கிடைக்கல. போன தடவை கிரீன் கலர்லாம் கிடைச்சிச்சு. இந்த தடவை நம்ம திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஒரு ட்ரெண்டியான ஒரு வேர்லி பிரிண்ட் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஒரு டூயல் ஷேட்ல வந்து ஒரு கலர் ஷேடே பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். ஏன்னா நீங்க பார்ட்டி வேர் மாதிரி யூஸ் பண்ணும்போது சூப்பரா இருக்கும். சைட்ல மட்டும் நல்ல டார்க் பிங்க் கலர் ஷேட்ல ஒரு சின்ன ஒரு பார்டருமே கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி வேர்லி பிரிண்ட் வரும். கீழே அழகா டசல்ஸ்மே கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ரன்னிங் பிளவுஸ் தான். பிளவுஸ் மட்டும் பிளைனா கொடுத்துருப்பாங்க. இது பல்லு போர்ஷன்.
ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பிளைனா வந்துடும். இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸ்ல பிளைனா கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் சிக்ஸ் டுவெண்ட்டி மட்டும்தான். இதுலயுமே நம்மகிட்ட கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. போன தடவை ஒரு எட்டு கலர் கிட்ட கொண்டு வந்திருந்தோம். அதனால நம்மகிட்ட கலர்ஸ் நிறைய கிடைக்கல. ப்ளூ கலர், ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டியான கலெக்ஷன், ரொம்ப டிமாண்டான கலெக்ஷன் கூட. நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் சார். மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் சிக்ஸ் டுவெண்ட்டி மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷன் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிஷ்யூ சாரியில சீக்வன்ஸ் கூட வந்துடும். நல்ல ஒரு கிராண்டான ஒரு அவுட்லுக்ல இருக்கு. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் தான் வரும். நல்லா டிஷ்யூ ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஷைனிங்கே அவ்வளோ சூப்பரா இருக்கு. இதெல்லாம் நீங்க பார்ட்டி வேரா யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். பியூட்டிஃபுல்லா இருக்கு பாக்குறதுக்கு. இது ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க்கோட வந்துடும். இதுவுமே ரன்னிங் ப்ளவுஸோட தான் வரும். இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸோட வந்துடும். ப்ளவுஸ் வந்து பிளைனா கொடுத்துருப்பாங்க. இதுலயுமே நம்மகிட்ட கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் டுவெண்ட்டி மட்டும்தான். இது ஒரு அழகான ஒரு ஐவரி கலர் மாதிரி இருக்கு. இது ஒரு பிளாக் கலர் ஷேடு. இது நல்ல காஃபி ப்ரௌன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஷேடு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் செவன் டுவெண்ட்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மல் காட்டன் ஃபேப்ரிக்ல பாக்குறோம். மல் காட்டன்ல சேம் சீக்வன்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்ட். இதெல்லாம் ஒன் டுவெண்ட்டி கவுண்ட், ரொம்ப நல்லா இருக்கும். இதுவுமே வித் ப்ளவுஸோட தான் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைனா தான் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி சீக்வன்ஸ் கூட வந்துடும். கலருமே நல்ல ஒரு பிரைட்டான ஒரு மேங்கோ எல்லோ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டா இருக்கு மெட்டீரியல் பாக்குறதுக்குமே. இதுக்கே நம்ம கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் ஷேட் இருக்குது. ஒரு பேபி பிங்க் கலர். மொத்தம் மூணு கலர் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் வந்து ஜஸ்ட் செவன் டுவெண்ட்டி மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லினன் காட்டன் பாக்குறோம். ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. மெட்டீரியலுமே ரொம்ப நல்லா இருக்கு. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃபெதர் மாதிரியே கொடுத்துருக்காங்க. பீகாக் ஃபெதர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. சைட்ல ரெண்டு பக்கமும் சில்வர் ஜரியுமே கொடுத்துருப்பாங்க. இதுதான் பல்லு போர்ஷன். பல்லு இதுவுமே வித் பிளவுஸோட வந்துடும். இது பிளவுஸ் பா இந்த இந்த மாதிரி வரும். ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்ன், ரொம்ப அழகா இருக்கு. மெட்டீரியலுமே சூப்பரா இருக்கு. குவாலிட்டி பாடி ஃபுல்லா அந்த மாதிரி தான் வரும். ரொம்ப டிஃப்ரெண்டா ஒரு யூனிக்கா விரும்புறவங்க இந்த மாதிரி வேர் பண்ணலாம். இதுலயுமே நம்மகிட்ட கலர்ஸ் நிறைய இருக்குது. சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் இது. இது ஒரு ரெட் கலர் ஷேடு. இது ஒரு மாதிரி பீட்ரூட் பிங்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல இங்க் ப்ளூ, ஒரு ஆரஞ்சு கலர் ஷேடு, ஒரு கிரே, இது பிளாக், இதெல்லாம் வயலட் கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ரிச்சான ஒரு maroon colour shade, coffee brown அந்த மாதிரி ஷேடு கொடுத்துருக்காங்க. நிறைய கலர் ஷேட் அவைலபிளா இருக்குது. நம்மள்ட்ட மல்டிபிள்ஸ்மே இருக்குது. ஸோ ப்ரைஸ் பண்ண ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான். இதில் எந்த கலர் பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீனை தெரிய வாட்ஸ்அப் நம்பர் கனெக்ட் பண்ணி உங்களை ஆர்டர் நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லினன் காட்டன் தான் பார்க்குறோம். இது ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. இது டூயல் ஷேட்ல வரும். எல்லோ வித் கிரே கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இந்த ஷேடை ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது. ஒரு ரிச்சான கலர் ஷேடா இருக்குது. அவுட்லுக் சூப்பரா இருக்கு பார்க்க. இது ஃபுல்லாமே வீவிங் தான், எதுவுமே பிரிண்டட் கிடையாது. இது எல்லாமே வீவிங். அழகா இருக்கு பார்க்க. ரெண்டு பக்கமும் அழகான கோல்டு ஜரியோட வந்துடும். இது ஃபுல்லாமே வீவிங் தான். த்ரெட் வச்சிருக்கும், வீவிங் பண்ணியிருக்காங்க. பாடி ஃபுல்லா அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இது பல்லு போர்ஷன். பல்ல மட்டும் ப- பல்லு மட்டும் இந்த எல்லோ கலர் எல்லோ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. அந்த லைட் எல்லோ கலர்ல அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஒரு ரிச்சான அவுட்லுக்ல இருப்பீங்க. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி மட்டும் தான். இதுலயுமே இன்னொரு கலருமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. இது ஒரு வய violet colour shade. Colour shade ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் ஷேடு. இது பல்லு போர்ஷன். இதுவே வித் வித் ப்ளவுஸோட தான் வரும். ரன்னிங் ப்ளவுஸோட வந்துடும். இது ரன்னிங் ப்ளவுஸ். இது ஃபுல்லாமே வீவிங் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். இந்த வீடியோல காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களை ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸ்ல நீங்க கொரியர் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். இன்னொரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.